الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله وما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي لعلكم يعظكم لعلكم تذكرون. وقال رسول الله صلى الله عليه وسلم: الظلم ظلمات يوم القيامة. இந்த புனிதமிகு புகாரி ஷரீஃபினுடைய நிறைவு விழாவை சீரோடும் சிறப்போடும் நடாத்தி கொண்டிருக்கின்ற ஷேகுல் ஜாமியா அல்லாமா முஃப்தி கடலூர் மாவட்ட அரசு காவி ஹதரத் கிப்லா அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற ஜாமியாவுடைய தலைவர் சாதிக் பாய் அவர்களே, ஜாமியாவுடைய செயலாளர் அமானுல்லா பாய் அவர்களே, ஜாமியாவினுடைய பொருளாளர் மௌலானா மௌலவி அப்துல் ரஹ்மான் ரப்பானி ஹதரத் அவர்களே, ஜாமியாவுடைய பேராசிரியர் பெருந்தகைகளே, மாணவ கண்மணிகளே, பெரியோர்களே, சகோதரர்களே, உலமாயே கிராம்களே, உங்கள் அனைவர்களுக்கும் முதற்கண் என்னுடைய சலாமை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்ல், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நேர்மையாக நடக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். நேர்மையோடு நடங்கள், நியாயத்தோடு நடங்கள். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்ல் வல் இஹ்சான், மற்றவர்களிடத்திலே நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அல்லாஹ் கட்டளையிடுகின்றார். மூன்றாவதாக வ ஈதாஇ தில் குர்பா, விசேஷமாக உறவினர்களை அங்கே குறிப்பிடுகின்றார். உறவினர்களிடத்திலே கொடுத்து நீங்கள் வாழுங்கள். மூன்று விஷயங்களை கட்டளை இட்டிருக்கிறார். அதே போன்று மூன்று விஷயங்களை தடுக்கின்றார். ஒன்று வயன்ஹா அனில் ஃபஹ்ஷா, தவறான விஷயங்களை அல்லாஹ் தடுக்கின்றார். வல் முன்கர், எது மார்க்கத்திலே மறுக்கப்பட்ட விஷயங்களாக இருக்கிறதோ, வெறுக்கத்தக்க விஷயங்களாக இருக்கிறதோ அவைகளை செய்யக்கூடாது என்று அல்லாஹ் தடுக்கிறார். மூன்றாவது விஷயம் வல் பகி, அநியாயம் செய்யாதீர்கள், அநீதி இழைக்காதீர்கள் என்று அல்லாஹ் அநீதத்தை தடுக்கின்றார். நீதமாக நடங்கள் என்று அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கின்றார். அநீதம் செய்யாதீர்கள், அநியாயம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் தடுக்கின்றார். அல்லாஹ்வுடைய கட்டளை. இந்த இரண்டு கட்டளைகளை மீறுவது யார் என்று நாம் சிந்தனை செய்து பார்க்கின்ற போது மற்ற உயிரினங்களை விட மனிதன் தான் இதை மீறுகிறார்.
சிங்கத்துக்கு பசிக்கிறது என்று சொன்னால் தன்னுடைய இனத்தை அது அழிப்பதில்லை. காட்டிலே வாழுகின்ற புலிக்கு பசிக்கிறது என்று சொன்னால் தன்னுடைய இனத்தை அது அழிப்பதில்லை. மனிதன் ரொம்ப அநியாயக்காரன். இன்னஹு கான ஸலூமன் ஜஹூலா ஒரு இடத்துல குறிப்பிடுகிறார். மனிதன் ரொம்ப ஸாலிம், ஸலூம் என்று சொன்னால் அதிகமாகவே அநீதி இழைக்கக்கூடியவனாக இருக்கிறார். ஜஹூலா ரொம்ப பெரிய மடையன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். ரெண்டு சிஃபத்தை இந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். மனிதன் நன்றாக சாப்பிட்டு விட்டு தன்னுடைய இனத்தை அழிக்கின்றார். ஒரு கதை ஒன்று ஞாபகம் வருகிறது. மதரசாவில ஐந்தாவது ஜும்ராவில ஆறாவது ஜும்ராவில முக்தசருல் மஆனி அப்படின்னு சொல்லி ஒரு கிதாப் இருக்கு. அதுல சின்ன ஒரு கதை ஒன்று ஞாபகம் வருது. அதுல ஓர குறிப்புல பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன சொன்னா, காக்கை தன்னுடைய குஞ்சித்தை பார்த்து சொல்லிச்சான், யாராவது மனுஷன் வந்தாண்டா, நீ உட்கார்ந்து இருக்கின்ற இடத்திற்கு யாராவது ஒரு மனுஷன் வந்தாண்டா கீழே குனிஞ்சாண்டா பறந்துரு. யாராவது வந்தா கீழே குனிஞ்சான்னு சொன்னா பறந்துரு. ஏன் தெரியுமா? உன்னை அடிக்கிறதுக்கு அவன் கல் எடுப்பான். அப்ப அந்த குஞ்சி காக்கை சொல்லிச்சான், அவன் குனிய வரைக்கும் நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன், வந்தாவே பறந்துருவேன். எந்த பறவையை விட்டான் எல்லாத்தையும் சாப்பிடுவான். மனிதன் இருக்கிறானே அநீதி இழைக்கக்கூடியவன். குடும்பத்திலே நீதி இல்லை, நாட்டுடைய தலைவர்களிடத்திலே நீதி இல்லை, ஊர் தலைவர்களிடத்தில் நீதி இல்லை, வீட்டிலே எல்லா தரப்பு மக்களும் இருக்கிறார்கள், வீடு சரியான முறையில் நடந்து கொண்டிருக்கும். நாட்டிலே பல இனத்தவர்கள் இருக்கிறார்கள், நாடு சீரிய முறையிலே நடந்து கொண்டிருக்கும். அநீதி இழைக்கப்பட்டால், வீட்டில வீட்டினுடைய தலைவர்கள் அநீதி இழைத்தால், நீதி தவறி நடந்தால் குடும்பம் நடுத்தருவுக்கு வரும். நாட்டுடைய தலைவர்கள் நீதி வலுவிவிட்டால், நீதியோடு நடக்கவில்லை என்று சொன்னால் அந்த நாட்டிலே மக்களுடைய புரட்சி வெடிக்கும். சமீபத்தில் நம்ம பார்த்தோமா இல்லையா? இந்த ஒரு வருஷத்துல மட்டும் இலங்கையில அந்த ஆட்சியாளர்கள் நீதி தவறி நடந்ததின் காரணமாக ஆட்சியாளர்கள் அந்த நாட்டை விட்டு விரட்டப்பட்டார்கள். பங்களாதேஷில் அந்த ஆட்சியாளர்கள் நீதி தவறியதன் காரணமாக நாட்டை விட்டு நாடு கடத்தப்பட்டார்கள். சிரியாவில ஆட்சியாளர்கள் நீதி தவறியதன் காரணமாக அந்த ஆட்சியாளர் நாட்டை விட்டு நாடு கடத்தப்பட்டார். நீதி தவறும் போது எத்தனை இனத்தவர்கள் ஒரே குடும்பத்திலே மாற்று மத சகோதரர்கள் இருந்தாலும் கூட அந்த குடும்பம் சீரிய முறையில நடந்து கொண்டிருக்கும். நீதி தவறினால் குடும்பம் நடுத்தெருவுக்கு வரும். நாம் பார்க்கிறோம், நீதி என்பது அவ்வளவு பெரிய முக்கியமான விஷயமாக இருக்கிறது. எனவே தான் நபி சொன்னார்கள், அவ்வுல்மு துல்மாத்துன் யௌமல் கியாமா, அநீதம் இருக்கிறது கியாம நாளிலே அது இருளாக இருக்கிறது. அநீதத்தை இருளுக்கு ஒப்பிட்டிருக்கிறார்கள் சொன்னால் அநீதம் என்பது, அநியாயம் என்பது எவ்வளவு மோசமான செயல் என்பதை நாம் இங்கே நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு சம்பவத்திலே வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் எந்த அளவுக்கு நீதமாக நடந்திருக்கிறார்கள் என்பதற்கு பல வழிகாட்டல்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மஹ்சூமி கிளையைச் சேர்ந்த ஒரு பெண்மணி திருடி விட்டார். மஹ்சூமி கிளையைச் சேர்ந்த ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியுடைய பெயர் ஃபாத்திமா. ரசூலுல்லாஹ்விடத்தில் அந்த மஹ்சூமி கிளையைச் சேர்ந்தவர்கள் ஆட்சியாளராக இருக்கின்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பரிந்துரைக்க வேண்டும் என்று ஆலோசனை செய்கிறார்கள். எப்படியாவது அந்த ஃபாத்திமாவை கையை வெட்டுவதை விட்டு திருடினால் இஸ்லாம் சொல்லுகிறது கையை வெட்ட வேண்டும் என்று. அந்த கிளையைச் சேர்ந்தவர்கள் ஆலோசிக்கிறார்கள், நபி அவர்களிடத்திலே நம் நாம் சென்று நாம் இந்த பெண்ணுக்காக வேண்டி பரிந்துரை செய்து ஏதாவது சன்மானம் கொடுத்து விடுவோம், அந்த பெண்மணியுடைய கை வெட்டப்படாமல் காப்பாற்றப்பட வேண்டும் என்று ஆலோசிக்கின்ற போது அவர்கள் சொன்னார்கள், யாரிடத்திலே சொல்லி நாம் நபியிடத்திலே பரிந்துரை செய்தால் நபி ஏற்றுக்கொள்வார்கள்.
ஆலோசிக்கின்றார்கள். ஹஜ்ரத் உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்களை தேர்வு செய்கிறார்கள். ஸைத் ரலியல்லாஹு யார்? நபி அவர்களுடைய முத்தபன்னா, நபி அவர்களுடைய வளர்ப்பு பிள்ளை. அவர்களுடைய மகனார் உசாமா. உசாமா யார்? ரசூலுல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான பாசமிக்க ஒரு சஹாபி. மஹ்சூமி கிளையைச் சேர்ந்தவர்கள். அந்த கிளையில் உள்ளவர்கள் ஆலோசித்து முடிவு செய்கிறார்கள், இந்த பெண்ணுக்காக வேண்டி யாருமே நபி அவர்களிடத்திலே சிபாரிசு செய்வதற்கு துணிவு பெற முடியாது உசாமாவை தவிர. உசாமாவை நாம் தேர்வு செய்து நபி அவர்களிடத்திலே பரிந்துரை செய்வதற்காக வேண்டி அனுப்பி வைப்போம் என்று முடிவு செய்கிறார்கள். உசாமாவை அழைத்து இந்த முடிவை அவர்களிடத்தில் சொல்லுகின்ற போது உசாமா அதை ஏற்றுக்கொண்டு நபி அவர்களிடத்தில் செல்கிறார்கள். சென்று ஃபாத்திமா, மஹ்சூமி கிளையைச் சேர்ந்த ஃபாத்திமா திருடி விட்டார்கள். அவர்களுடைய கையை நீங்கள் வெட்டாதீர்கள், அதற்காக வேண்டி அவர்கள் என்ன நஷ்ட ஈடையும் தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் எதை கொடுக்க சொல்கிறீர்களோ அதை அவர்கள் கொடுப்பார்கள். அந்த பெண்ணுடைய கை வெட்டப்படாமல் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நபி அவர்களிடத்தில், நபி அவர்களுக்கு பிரியமான சஹாபி உசாமா சென்று சொல்லும் போது நபி அவர்களுடைய முகம் சிவந்து விட்டது. உசாமாவிடத்தில் கேட்கிறார்கள் நபி அவர்கள், அத்தஷ்ஃபஉ ஃபீ ஹுதூதின் மின் ஹுதூதில்லாஹ், அல்லாஹ்வுடைய தண்டனை விஷயத்திலே என்னிடத்திலே நீ பரிந்துரைக்கிறாயா? திருடுவதற்கு திருட்ட திருடக்கூடியவர்களுக்கு கையை வெட்ட வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா, திருடக்கூடிய ஆண் திருடக்கூடிய பெண் இவர்களுடைய கையை வெட்டி விடுங்கள் மணிகட்டோடு. அல்லாஹ்வுடைய கட்டளை. அத்தஷ்ஃபஉ ஃபீ ஹுதூதின் மின் ஹுதூதில்லாஹ், அல்லாஹ்வுடைய தண்டனை விஷயத்திலே என்னிடத்திலே நீ பரிந்துரைக்கிறாயா? அத்துடன் முடித்துக் கொள்ளவில்லை நபி அவர்கள். சொன்னார்கள், அதற்கு மேலாக லவ் சரிக்கத் ஃபாத்திமா பின்த முஹம்மதின் லகதாத்து யதஹா, என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் கூட அந்த ஃபாத்திமாவுடைய கையை நான் வெட்டி விடுவேன் என்று. நபி அவர்கள் யார்? ஃபாத்திமா யார்?
சய்யிதத்து நிசாஇ அஹ்லில் ஜன்னா, சுவனவாசிகள் சுவனத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய தலைவி ஹசன் ஹுசைன் என்று சொல்லக்கூடிய சுவனத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய ஹசன் ஹுசைனுடைய அம்மா, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி, ரசூலுல்லாஹுடைய அன்பு மகளார் சொன்னார்கள். இவ்வளவு தகுதி மிக்க ஃபாத்திமாவை குறிப்பிட்டு சொல்கிறார்கள், லவ் சரகத் ஃபாத்திமா பின்த் முஹம்மதின் லகதாத்து யதஹா, என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினால் கூட அந்த பெண்ணுடைய கையை நான் தரித்து விடுவேன் என்று சொல்கிறார்கள் சொன்னால், ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க வேண்டும், நீதமாக நடப்பது என்பது எவ்வளவு உயர்ந்த செயல். அதனால் நாடு சீராக இருக்கும், மக்கள் சந்தோஷ சந்தோஷத்துடன் இருப்பார்கள், எந்த பிரச்சனையும் வராது. தந்தை நீதி தவறினால் குடும்பம் சந்தி சிரிக்கும், தலைவன் நீதி தவறினால் நீதி தவறினால் ஊர் நடுத்தருவுக்கு வரும். நாட்டுடைய ஜனாதிபதியோ தலைவர்களோ நீதி தவறினால் நாட்டிலே புரட்சி ஏற்படும். இதுதான் நீதியினுடைய மிகப்பெரிய ஒரு. அதனால்தான் அல்லாஹ் தஆலா இன்னல்லாஹ் யஅமுரு பில் அத்ல் இன்னொரு ஆயத்திலே சொல்கிறான், வலா யஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு. ஒரு கூட்டத்தினர் செய்கின்ற தப்பு உங்களை அநீதி இழைக்கின்ற நிலைக்கு தள்ளிவிட வேண்டாம். யாரோ செய்யற தப்பு அதை பார்த்து நீங்க அநீதி இழைக்காதீர்கள். இஅதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா, நேர்மையாக நடங்கள், அதுதான் தக்குவாவுக்கு மிக சமீபத்தில் உள்ள விஷயமாக இருக்கிறது என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறார். சுல்தான் முகமது கஸனவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நாம தமிழ்ல கஜினி முகமதுன்னு சொல்றோமா இல்லையா? அவங்களுடைய அழகான அரபி பெயர் சுல்தான் முகமது கஸனவி. அவர்கள் மிக பரந்த பரப்பளவை ஆட்சி செய்தவர்கள். ஃபாத்திஹுல் ஆலம், உலகை ஆண்ட மன்னர்களில் அவர்கள் ஒருவர் கஜினி முகமது. அவர்களுடைய ஆட்சி காலம் ரொம்ப பக்குவம் உள்ள ஒரு பேரரசர். அவர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு இடத்தில் இருக்கின்ற ஒரு குடிசையில் இருக்கின்ற ஒருவர் மன்னரை பார்ப்பதற்காக வேண்டி, ஒரு ரிப்போர்ட் சொல்வதற்காக வேண்டி, கேஸ் கொடுப்பதற்காக வேண்டி வருகிறார்.
மன்னருடைய மாளிகைக்கு அருகில் செல்கிறார். வந்து அங்கே இருக்கின்ற கேட் கீப்பர் வாயில் காவலனிடத்துல நான் மன்னரை பார்க்க வேண்டும், கொஞ்சம் அனுமதி கேட்டு வாருங்கள் என்று சொல்கிறார். வாயில் காவலர் சொல்கிறார், இப்போ மன்னரெல்லாம் பார்க்க முடியாது, வந்தவொடனே எப்படி மன்னரை பார்க்க முடியும்? வேற நாள் வா. ஒரு நாளை குறிப்பிடுகிறார், இன்னொரு நாளிலே வருகிறார். அப்பொழுதும் அங்கே இருந்தவர்கள், அரச அவையில இருந்தவர்கள், போலீஸ்காரர்கள் எல்லாம், நீ என்ன சாதாரணமான ஆள், என்ன மன்னரை பார்க்க போற, போப்பான்னு திறந்து விடுறான். இப்படியே பல நாள் முயற்சி செய்கிறார். முயற்சி செய்ததற்கு பின்னால் ஒரு நாள் அவருக்கு அனுமதி கிடைக்கிறது. அவர் அரசரிடத்தில் செல்கிறார், சுல்தான் முகமது கசனவி இடத்துல. சென்ற சபையிலே தங்களிடத்தில் நான் ரகசியமாக பேச வேண்டும். அப்படியா, வாங்க வாங்க, கிட்ட வாங்க, என்ன விஷயம் கேட்கிறார் சுல்தான் முகமது கசனவி. ஒண்ணும் இல்ல, உம்முடைய சகோதரியின் மகன், சகோதரியின் மகன், உம்முடைய சகோதரியின் மகன் என்னுடைய மனைவிடத்துல இரவு நேரத்தில் விபச்சாரம் செய்வதற்காக வேண்டி வந்து ஒரு சாட்டையை வைத்திருக்கிறார். நான் உள்ளே இருக்கின்ற போது சாட்டையால் ஒரு சொடுக்கு ஒன்று சொடுக்கி என்னை வெளியில துரத்தி விட்டு வீட்டில் அவர் படுக்கிறார். யாருடைய நெருக்கமான, அரசனுக்கு நெருக்கமான ஒரு நபர், மன்னருடைய சகோதரியின் மகன், மன்னருடைய சகோதரியின் மகனை பற்றி சாதாரணமான ஒரு நபர் மன்னரிடத்திலே ஆட்சேபனை செய்கிறார். அவருடைய குற்றத்தை பற்றி சொல்கிறார். மிகப்பெரிய குற்றம். இன்னைக்கு ஒரு பொறுப்புல இருந்துட்டா அவங்க செய்யக்கூடிய அநியாயம் இருக்க கொஞ்சம் நஞ்சம் அல்ல. தலைவருடைய அல்லது பொறுப்புதாரிக்கு சொந்தமானவர்கள் அநீதம் செய்வார்கள், பொறுப்புதாரிக்கு தெரிந்தவர்கள் அநீதம் செய்கிறார்கள். நம்ம தலைவர் வந்து தப்பிச்சுக்கலாம். தவறுக்காக வேண்டிய சட்டம் இயற்றப்படுகிறது. திருடுறதுக்கு ஒரு சட்டம் பாஸ் பண்ணி திருடுறான். பாராளுமன்றத்தில் திருடுறதுக்கு சட்டத்தை பாஸ் பண்ணி சட்டத்தோட திருடுறான். இந்திய நாட்டை வித்துட்டான். அரசுடைமை சொத்துக்கள் எதுவுமே இல்லை, எல்லா சொத்துக்களும் விற்கப்பட்டு விட்டது. மக்களுடைய வியர்வையை பிழிந்து ஆட்சியில இருக்கக்கூடியவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். பார்க்கிறோம், பெரிய பெரிய பண முதலாளிகளா போயிட்டார். மக்கள் எல்லாம் பதினஞ்சு பெர்சன்ட் ஜிஎஸ்டி வரி, இருபது பெர்சன்ட் ஜிஎஸ்டி வரி, ஐம்பது பெர்சன்ட் ஜிஎஸ்டி வரின்னு சொல்லி மக்களுக்கு வரியை சுமத்தி மக்கள்கிட்ட பணத்தை பிடுங்கி ஜாலியா சாப்பிட்டு இருக்காங்க பெரிய பெரிய தலைவர்கள்.
பல வெளிநாடுகளை சொத்தை வாங்கி போடுறான், கேட்கறதுக்கு யாருமே இல்லை. சுல்தான் முகமது கஸ்னவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்தவர்களிடத்தில் சொல்கிறார்கள், அப்படியா என் சகோதரன் மகனா, அப்படியா அவன் அநியாயம் செய்யறான், இவ்வளவு பெரிய தப்பு செய்யறானா சொல்லிட்டு சொன்னாங்க. இனிமே வந்து உன் வீட்டுக்கு வந்தான்னு சொன்னா திரும்பவும் என்கிட்ட வந்து சொல்லு. சுல்தான் முகமது கஸ்னவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்தில் சொல்கிறார். அவர் சென்று விடுகிறார். சென்று விட்டு ஒரு நாள் கழிகிறது. இரண்டாவது நாள் இரவு அதே நபர் கஸ்னவியினுடைய சகோதரியின் மகன் அதே அவருடைய மனைவிடத்தில் விபச்சாரம் செய்வதற்காக வருகிறார். இவரை வெளியே அனுப்பிவிடுகிறார். வெளியே அனுப்பப்பட்ட அந்த நபர் நேராக சுல்தான் முகமது கஸ்னவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த பங்களா போறார். மன்னரை பார்க்கணும். என்ன மன்னரை பார்க்கணும்? நீ கண்ட நேரத்துல வந்து கேட்டா பார்க்க முடியுமா? போப்பா, உனக்கு பர்மிஷன் கிடையாது. அவையில இருக்கக்கூடியவர்கள் அவரை ஒதுக்கி விடுகிறார்கள், அவரை தள்ளி விடுகிறார்கள். அரசர் ஒரு ஐடியா ஒன்று சொல்லியிருந்தார், யாராவது உன்னை வெளியில் அனுப்பிட்டா என்னுடைய பங்களாவுடைய இந்த பகுதிக்கு வா, அதுக்கு நேரா என்னுடைய ஜன்னல் இருக்கும், என்னுடைய ரூமுடைய ஜன்னல், அதை நான் திறந்தே வச்சிருக்கேன். இரவு நேரத்துல எந்த நேரத்துல வந்தாலும் அந்த ஜன்னல் திறந்து இருக்கும், அங்க ஒரு மன்னரே ஒரு சவுண்டு போடும், உடனே நான் கூப்பிட்டுக்கிறேன் அவனை அப்படின்னு சொல்லி மன்னர் சொன்னார். அதே மாதிரி இவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, அரச அவையில இருக்கக்கூடிய காவலர்கள் துரத்தி விட்டதற்கு பின்னால் வெளியிலே சென்று அவருடைய ரூமுக்கு நேராக நின்று மன்னர் அவர்களே என்று அழைக்கிறார். மன்னருக்கு காதில் விழுந்து விடுகிறார். உடனே வெளியே வந்த மன்னர் அவர்கள் அந்த நபரை அழைத்து வரும்படி கட்டளையிடுகிறார். அவர் வருகிறார். என்ன விஷயம்? இது மாதிரி உங்க சகோதரி மகன் வீட்டுக்கு வந்திருக்காரு, வாங்க புறப்படுவார். போறார் மன்னர், போறார். நேரா வாரோட போனார் மன்னர். போய் நேரா போய் சகோதரியுடைய மகனுடைய தலையை வெட்டி தூரம் எறிஞ்சிட்டார். உள்ள போகும்போது சுவிட்சை லைட் ஆஃப் பண்ணிட்டார், லைட் ஆஃப் பண்ணிட்டார். உடனே வெட்டிட்டார். வெட்டி முடிச்ச உடனேயும் வீட்டுக்காரர்கிட்ட முசல்லா கொடுத்து, முசல்லா முசல்லா கேட்டார், முசல்லா வந்து கொடுத்தார். ஏதாவது ரொட்டி கொடுங்கன்னு சொல்லி கேட்டார், ரொட்டி கொண்டு வந்து கொடுத்தார். அந்த ரொட்டியை வாங்கி சாப்பிட்டுட்டு முசல்லாவை திறந்துட்டு வெளியில வந்து வீட்டுக்காரர் கேட்டார், என்ன இது முசல்லா கேட்குறீங்க, சாப்பாடு கேட்குறீங்க, என்ன விஷயம் கேட்கும் போது, இல்லை ரெண்டு நாளா நான் சபதம் எடுத்திருந்தேன், இவனை கொல்ற வரைக்கும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி, அதுக்காக வேண்டி தான் சாப்பிடாம இருந்தேன், இப்பதான் நான் சாப்பிட்டேன்னு சொல்லி சொன்னார்.
நீதி தழுவாத மன்னர்கள் இருந்ததன் காரணமாக நாடு நலத்துடன் நடந்தது. அநியாயம் என்பது மறுமை நாளில் ஏற்படுகின்ற இருளாக இருக்கிறது. இந்த அடிப்படையில நாம் நீதியாக நேர்மையாக நடந்தோம் என்று சொன்னால் நம்முடைய குடும்பம் சீராக செல்லும், நம்முடைய ஊர் சீராக செல்லும், நம்ம நாடு செழிப்பாக இருக்கும், நாடு முன்னேறும். அந்த அடிப்படையில நேர்மையாக நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ்.